உருண்டைகள் கேட்ட உருண்டைகள் அதெல்லாம் தான் உள்ள பிள்ளை பெரிச்சாளி மகனே பெரிச்சாளி மகனே பிள்ளையாரு போனாரு.
பெரிச்சாளி வாகனத்தே பெரிச்சாளி வாகனத்தே
பிள்ளையாரு போனாரே.
பிள்ளையார போய் மறைந்தார்.
பெரிச்சாளி முதுகில பிள்ளையார் ஏறி உட்கார்ந்ததா தெரியும்.
பெரிச்சாலிய காணல,
ஆமா, கண்ணு ரெண்டும் பேட்டரி மாதிரி முன்ன வந்துட்டு பெருச்சாளி வீச்சுன்னது.
ஹெட்லைட் ஹெட்லைட் மாதிரி இருக்கு.
யானை போய் எலி மேல ஏறினா என்ன ஆகும்?
ஆமா, சரி
வீச்சுன்னது.
கண்ணு ரெண்டு
கண்ணு ரெண்டு பேட்டரி மாதிரி முன்ன வந்துட்டு.
ஓ ஹெட்லைட் மாதிரி இருக்கு.
ஆமா, வாலு சத்தம் போல தெரியுது பின்னால.
ஏ பிள்ளையாருக்கு வாகனமே பெரிச்சாளி தானையா.
அதனாலதான் மேல ஜம்மன் ஏறி இருந்தாரு.
பெரிச்சாளி காதை பிடித்த உபதேசம் சொன்னார் பிள்ளையார் பெருமான்
ஆமா, பைய காத்த ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு.
சரி,
பேசினார்.
ஆமா,
அது அவரை தன்னுடைய முதுகில வைத்து பூமியை கீறி புவன பாதாளம் புகுந்துவே.
சுமந்து கொண்டு.
போய் மறைந்தா.
ஆமா ஆமா,
கைலாசத்துல யாருமே இல்லை.
ஆமா,
கிட்டையவே கிட்டையாது.
ஆமா, இனிமே சொல்லவே முடியவே முடியாது.
எப்படியம்மா முடியும்?
அப்போது கைலாசம் மட்டும் தனியா இருக்கு.
சரி, தனியாக இருக்கிறது.
கைலாசம் மட்டும்
அதில் பார்வதியும் தனியாக இருக்கிறாள்.
பார்வதி வனத்துல எல்லாம் நிக்கிறா நிக்கிறா.
ஆமா, தனியாலாம் நிக்கிறா.
அப்போ கைலாசம் தனியாக இருக்கிறது.
சரி,
பார்வதியை வனத்துல விட்டுட்டு போயிட்டார் சிவபெருமான்.
ஆமா,
ஈசனை துரத்தி கொண்டே ஓடி வர்றான் வல்லரக்கன்.
சரி,
வல்லரக்கனுக்கு பயந்து பகவான் எப்படி துள்ளி குதித்து வர்றாரு பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
அங்க கைலை மலை விட்டு கடகமல வந்தார்.
மலை விட்டு கடகடன்னு பாஞ்சா,
கைலை மலை விட்டு கமலம் மலை பாய்ந்தான்.
காரான காரானே முன்னால் மறித்தார்.
காரண கேராவை முன்னால் மறித்தான்.
முன்னால் மறைத்தா,
மலை விட்டு நிமர்ந்த மலை வாய்ந்தார்.
இல்லா மலை விட்டு கமலம் மலை பாய்ந்தான்.
விட்டு கனக மலை பாஞ்சா,
நிஷ்டூர பாதகி முன்னால் மறித்தார்.
தெஷ்டூர பாதக முன்னால் மறித்தான்.
முன்னால் மறைத்தா,
ஏ சார்புடைய பூமியில தாவி கொதித்தார்.
சார்புடைய பூமியிலே தாவி கோதித்தான்.
பாவி கோதித்தா,
சண்டாள பாதகி முன்னால் மறித்தார்.
சண்டாள பாதக முன்னால் மறித்தான்.
சண்டாள முன்னால் மறைத்தா,
ஏ வட்ட வட்ட பட்டுருதி தட்டாடினாரே. வட்ட
வட்ட வட்ட பொட்டுருவி
கண்டாடினார்.
ஏ தொட்டுக்கொள்ளபடியாக கிட்ட வரும் போதே
தட்டாடினாரே. தொட்டுக்கொள்ள பலியாக நின்றதன கூடே.
ஆயன் சுகிழ்ச்ச வடிவாய் மேல் கொண்டாரா. கம்பகியாற்ற கரையிலே அரளி புஷ்பத்தினுள்ளே அரணார் ஈஸ்வரன் போய் ஒளித்தார்.
சரி, ஆமா,
அரளி பூவுக்குள்ள சிறு லிங்கமாக அமர்ந்திருக்கிறார் ஆண்டவராகிய சிவபெருமான்.
சரி, என்னம்மா செய்கிறார்?
வல்லரக்கன் பார்த்தா இதுல வந்த கடவுளை காணுமே,
இதுல வந்த பகவானை காணவில்லையே.
இதுல ஒழிக்கிறதுக்கு வேற இடமும் இல்லையே,
ஒரே ஒரு அரளி செடி மட்டும்தானே இருக்கிறது.
ஈசனை அரளி செடியில தான் தேட வேண்டும் என்று வல்லரக்கன் கடவுளை எப்படி தேடுறா பாருங்க.
அவர் அங்குதான் ஒளிந்திருப்பார். எப்படி எப்படி அம்மா தேடுகிறார்?
அவன் வேறாய் தேடுவார், விமலோனை
தேடுவாரா காணலையே
எல்லை எல்லையா
தேடுவாரா காணலையே
ஈசனைத்தான் மாயமோ
மந்திரமோ
மாயோ ஒன்று
தெரியலையே.
கடவுளை தேடினான் வல்லரக்கன்.
சரி, ஆமா,
அரளி செடிக்கு வந்தான். வேறு வேறாக தேடி பார்த்தான் வல்லரக்கன்கள் விமலோனை காணவில்லை.
இலை இலையாக தேடி பார்த்தான், ஈஸ்வரரை காணவில்லை.
வல்லரக்கனோ அரளி பூவை மட்டும் பார்க்கவில்லை.
இந்த பூவுக்கல்லையா சிவபெருமான் இருக்க போகிறார் என்று நினைத்தார்.
பூ பார்த்தானேயானால் ஈசனை கண்டுகொள்வான், தூண்டு விரலை கொண்டு நீட்டியிருப்பான்,
ஈசனை அன்றே கொண்டிருப்பான்.
கொண்டிருப்பான் வல்லரக்கன்.
சரி,
கடவுள் பூவுக்குள்ளே ஒளிச்சிருக்க போறான்னு நினைச்சான்.
இந்த பூவுக்கல்லையா சிவபெருமான் இருக்க போகிறார்.
கடவுளை தேடிவிட்டு ஆலமரத்தினுடைய நிழலிலே போய் அமர்ந்திருக்கிறான் வல்லரக்கன்.
ஆமா, சரி, இருக்கும்போது
அங்கே அவன் அப்படி இருக்க பார்வதிய வனத்திலே தனியாக தவிக்க விட்டு விட்டு சென்று விட்டார் சிவபெருமான்.
ஆமா,
பார்வதியானவள் அண்ணனாகிய கண்ணனை நினைக்கின்றார்.
மாய கண்ணனை நிற்கின்றார்.
இனி நம்முடைய தாலியை காப்பாற்ற வேண்டுமானால் தாமோதரன் பெருமாள் வந்தால் தான் முடியும்
ஆமா, அந்த பரந்தாமன் வந்தால்தான் முடியும்
என்று பார்வதியானவள் அண்ணனாகிய கண்ணனை எப்படி அழைக்கிறாள் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா அழைக்கின்றார்?
சிவனே நல்ல நல்ல நகரதான நல்ல சிவனேதான நல்ல தாரே
தொட்ட நாமோ
தோலங்க வேணும் ஐயா இட்ட நாம தலைக்க வேணும் ஐயா தொட்டு வைத்த ஏலத்தூருக்கு ஒரு தன்பா ஒன்றோ வந்திடாமல் ஐயா அள்ளி வைத்த ஏலத்தூருக்கு ஒரு அழிவு ஒன்றோ.
வந்திடாமல்
பார்வதி அண்ணனாகிய கண்ணனை அழைக்கிறார்.
கண்ணனை நினைத்து பன்னகம் பாடுகிறார்.
பார்வதி ஆளுடைய குரலானது பச்சைமாலுக்கு கேட்டது.
பரந்தாமனுக்கு கேட்டது.
பள்ளி கொண்ட பெருமாள் பார்த்தார்.
என்னமா செய்தார்?
கைலாசகிரி பர்வதத்திலே என்னுடைய தங்கை பார்வதிக்கு அது ஒரு ஆபத்து போல் தெரிகிறது.
தங்கைக்கோர் ஆபத்து போல் தெரிகிறது
நாம் இப்போதே கைலாசம் போக வேண்டும் என்று கண்ணன் கருட வாகனத்திலே ஏறி ஏழு கடலையும் தாண்டிய பெருமாள் எப்படி கைலாசம் வர்றாரு?
என்று சொல்லி ஏறிக்கொண்டு எப்படி எப்படி அம்மா வருகிறார்?
அங்க சிற கட்டை கட்டணை கடல் புரள
உடனே அலைகடலுரள
அடே திட திட திடன்ன மட மட மடன்ன
திட திட திடன மட மட மடன
ஏ ஆழி கடலில தானோ மெழுகி
ஆடி கடலில தானோ மெழுகி
உச்சி மலையில பூ மலர் எடுத்து
உச்சி மலையிலே பூமலர் எடுத்து
உலகளந்தனுட பாதத்தில் போட்டு
உலகளந்தானுடன் பாதத்தில் போட்டு
அடி பணிந்து சேவித்து நிற்பாரா.
அடி பணிந்து
நான் வாங்க எம்மாய தங்கச்சி பார்வதி,
ஆமா. ஏ அண்ணா சொல்லுங்கள் அண்ணா.
என்னம்மா என்னை அழைத்தாய்? கைலாசத்துக்கு போன இங்க யாருமே இல்ல.
ஆமா, பகவானையும் காணவில்லை, பார்வதியும் காணவில்லை.
மாப்பிள்ளை பரமசத்தை காணும்,
அவர் படியளக்க போயிட்டாரான்னு தெரியல.
மகன் பிள்ளையார காணும், முருகனை காணும், நான்முகனை காணும்,
இந்திரனை காணோம், சந்திரனை காணோம், அகஸ்தியரை காணோம், புலஸ்தியரை காணோம்.
யாருமே கைலாசத்துல இல்ல, தனியா இருக்கு.
சரி.
அனாத மாதிரி தனியா இருக்கு.
ஆமா.
என்னமா நடந்தது கைலாசத்திற்கு?
ஆமா.
அண்ணா கோபாலகிருஷ்ணா, வல்லரக்கன் என்று அரக்கன் வந்து கைலாசத்துல வந்து தூண்டு வரல வரத்தை கேட்டான்.
கண்ணா. சரி.
என் கணவராகிய சிவபெருமானோ இல்லை என்று சொல்லாமல் அவனுக்கு தூண்டு வரலிலே வரத்தை கொடுத்தார்.
கொடுத்திருக்க
அவன் தூண்டு வரலில வரத்தை வாங்கி கைலாசத்தை எதிர்த்து விட்டான்.
என் கணவர் ஈசனே எதிர்த்து விட்டார்.
வரத்தை வாங்கினு வயிற்றுக்கு நேர் வரல கொண்டு நீட்டிட்டான்.
ஆமா.
நான் இங்க வந்துட்டேன், என் கணவர் சிவபெருமான் எங்கு போனாரோ எனக்கு தெரியாதுன்னு.
சரி. ஆமா, தெரியவில்லை அண்ணா.
சரி தங்கச்சி பார்வதி, இப்போ மாப்பிள்ளையை கண்டுபிடிக்கணும் அவ்வளவுதானே, இப்போதே கவலைப்பட வேண்டாம் அம்மா.
என்னண்ணா? எனக்கு என் கணவர் வேண்டும். ஆமா.
நாராயணமூர்த்தியை நினைத்தார்.
என்னம்மா நினைக்கிறார்?
கைலாசத்திலே உள்ள முப்பத்து முக்கோடி தேவாதி தேவுக்களை எல்லாம் பசுக்களாக்கி வைத்தார்.
சரி.
எல்லாம் காரா பசுக்களாக்கினார்.
ஆமா.
அதுல தங்கி பார்வதி ஒரு பசுவாக்கினார்.
சரி.
பாருங்க, சாஸ்தா பறக்க போற டயத்துல ஐயா பூசாரி ஐயா அந்த அந்த டயத்துக்கு வந்து அங்க ரெடி பண்ணியாச்சு. அப்படிதான் இருக்கணும், தொழிலாம் அப்படிதான் இருக்கணும். அந்த கதையை கணக்கு கரெக்டா வரும்போது அப்படி வரணும். தேவுக்களை எல்லாம் பசுக்களாக்கி அதுல பார்வதி ஒரு பசுவாக்கினார்.
சரி.
ஆடு ஆமா, என்ன வனத்துல பார்வதியை விட்டுட்டு போனோம்னா வல்லரக்க பரத்தா கொண்டு போயிருவான்.
ஆமா, காராம் பசுவாக்கினார். ஆமா.
அப்போ பார்வதி ஒரு பசுவாக்கிருமோ என்று பார்வதி ஒரு பசுவாக்கினார் பரந்தாமன்.
சரி. ஆமா.
ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஆயர் குல தோன்றலை போல் வடிவம் கொண்டு கம்பகி ஆற்றங்கரையில வந்த கண்ணன் பாடினார் பலராக வட்டமரம் தந்தளிர்க்க.
வடிவம் கொண்டு சரி.
என் பெருமாள் செங்குழலை எடுத்து எப்படி பாடுறார் பாருங்க.
ஆமாம்மா. எப்படி எப்படி அம்மா?
ஆடாய் பசுவே
பசுவே விளையாடாய் பசுவே
நாதன் மலை மீது இருக்கும் நல்ல பசுவே, நாதன் மலை மீது இருக்கும் நல்ல பசுவே, அந்த நாதனை நீ நினைத்து
பேராடாய் பசுவே விளையாடாய் பசுவே
கைலை மாலை மீது இருக்கும் காராபசு, கைலை மாலை மீது இருக்கும் காராபசு, நினைத்து
பசுவே விளையாடாய் பசுவே.
காற்றடிக்கவில்லை, மழையும் பொழியவில்லை.
சரி.
இந்த சமயத்துல கிருஷ்ணனுடைய பாட்டுக்கு தகுந்தாற்போல் ஒரு அரளி செடி ஒன்று அசைந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, அரளி செடி ஒன்று அசைந்து கொண்டிருக்கிறது.
என்ன செய்து? அப்ப என் பெருமாள் சொல்லுகின்றார், இந்த காற்றடியா நேரத்தில் காட்டதலி அசைவதென்ன, குலங்கா நேரத்தில் இந்த அசைவதென்ன, ஆயேவோ வந்தேரமோ மாய ஒன்ற தெரியலை.
என்னம்மா சொல்லுகின்றார்?
காற்றடியாத நேரத்தில் காட்டதலி அசைவதென்ன, இலை குலுங்காத நேரத்தில் இந்த அதலி அசைவதென்ன.
சரி,
ஆமாமோ.
பெருமாள் பார்க்கும் போது
ஆமா
பார்க்கும்போது
கிருஷ்ணனுடைய பாட்டை கேட்டோடனே சிவபெருமாளுக்கு ஆட்டம் வந்துருச்சு.
ஆமா
இசையில் நனைந்து விட்டார் சிவபெருமான்.
இசையில் ஆட்டமா பியாய் ஆட்டமா?
நனைந்து விட்டார். ஆமா, அதுக்கு பிசாசாட்டம்.
ஆமா.
அப்படியா? அதான்
அப்படியே அரளி மூட்டுக்குள்ள இருந்துட்டு அசைதாரு.
அவள் பூக்குள்ள இருந்து எழுந்திருச்சு வர்றார்.
சரி.
ஆமா, பையன் எட்டி பார்க்காரு பூக்களோடு.
வாங்க வாங்க அத்தானே கோபாலகிருஷ்ணா வணக்கம்.
ஆ, மைத்துனரே வணக்கம் ஐயா, வணக்கம்.
வாங்க வணக்கம். எப்போ வந்தீங்க அத்தான்?
இப்பதான் வர்ற மைத்து நாகேஸ்வரா எங்க இருந்து வர்றீங்க?
எங்க அப்படி காத்தாட வாரேன், என்ன செய்ய, கதையெல்லாம் சொன்னா பெரிய சங்கடம்.
ஐயா என் கதை பெரிய கதை அத்தானே கோபாலா, நேரமே விடிஞ்சு போயிரும்.
அப்படிதான் இருக்கு.
சரி,
நான் அரக்கனுக்கு வரம் கொடுத்து குடும்பம் இரண்டாச்சு, எங்களத்தான் கோபாலா என்ன வார்த்தை சொல்ல கேள. அத்தானே கோபாலகிருஷ்ணா, வல்லரக்கம்னு ஒரு அரக்க வந்து கைலாசத்துல தூண்டு வரல வரத்தை கேட்டான்.
சொல்லுங்கள் மைத்துனரே. ஆமா.
நான் கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னேன்.
சரி.
என் மனைவி உங்க தங்கச்சி பார்வதி இருக்காளே,
ஆமா, என் தங்கச்சி பார்வதி
வரத்தை இப்ப கொடுக்கீங்களா இல்ல என்ன செய்யணும்னு ஒத்த கால்ல
இல்ல கோவச்சுக்கிட்டு எங்க அண்ணன் வீட்டுக்கு போவட்டான்ட்டா.
ஒத்த கால்ல நின்னா இது ஏன் வைத்திரியம்னு சொல்லி கூப்பிட்டு வரத்தை கொடுத்தேன்.
சரி. ஆமா,
அவன் என்கிட்ட வரத்தை வாங்கி என்னையே எதிர்த்து விட்டா.
அவன் தான் அரக்கன்னு தெரியுதில்ல ஐயா.
அவனுக்கு ஏன் வரத்தை கொடுக்குறீங்க?
இந்த ஓட்டம் ஓடணுமா?
உங்களுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா?
இந்த பாட்டு படணுமா?
மைத்துனா மைத்துனா ஈஸ்வரா, நீங்க அரக்கனுக்கு வரம் கொடுத்தது ரோஷம் இல்லையா?
ரோசம் இல்லையா?
மச்சா மோசம் இல்லை.